Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எப்பொழுதும் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க தியானிக்க இருக்கலாம். பிலிப்பியர் 3:10 இப்படியாக சொல்லுகிறது: இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாக இருக்கும் படிக்கும் அப்படின்னு பவுல் எழுதுகிறார். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அப்படின்னு இங்கே பார்க்கிறோம். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும் நான் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி, நம்ம எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக ஒரு பெரிய விடுதலையும் இரட்சிப்பும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிகுந்த ஒரு மகிமையான ஒரு காரியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எனக்காக அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். எனக்காக அவர் இப்பொழுதும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் மகிமையை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், அவருடைய பாடுகளுக்கு ஒப்பான, இல்லை என்றால் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்கு உள்ளாகி என்கிறதான ஒரு காரியத்தை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்களும் நானும் அவரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகிற ஒரு காரியம் நமக்குள்ளே காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரணத்தை அவர் எதிர்த்தார், இல்லை என்றால் சந்தித்ததை போல நானும் சிலுவையிலே அவர் பிசிக்கலாக நம்ம போய் மரணத்திற்குள்ளாக போகணும்னு சொன்னால் அப்படி அல்ல. மாறாக ஆவிக்குள்ளான, இல்லை என்றால் கிறிஸ்தவனாக நம்முடைய வாழ்க்கை வாழும் பொழுது இந்த உலகப்புறமான மனுஷனை நான் ஒரு மரணத்திற்குள்ளான ஒரு காரியத்துக்குள்ளே நான் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இல்லை என்றால் என்னுடைய ஆவிக்குரிய மனுஷன், பழைய மனுஷன், அவன் மரணத்திற்குள்ளான ஒரு காரியத்துக்குள் கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னா அவன் வனாந்தரத்தின் பாதையில் வழியாக போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நாம் சற்று யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அவருடைய மரணத்திற்கு முன்பதாக அநேக நிந்தை, அவமானம், அவச்சொல், அது மாத்திரமல்ல கூட இருந்ததான சீஷர்கள் அவர்களை மறுதளிக்கிறார்கள். யூதாஸ் என்கிறவன் இயேசுவை காட்டி கொடுக்கிறான். ஆனால் எல்லாவற்றிலும் இயேசு எந்த இடத்திலையும் தன் நிலையை அவர் மாறாதபடி எப்பொழுதும் ஆவியில் நிறைந்தவராகவும் பிதாவின் சிந்தையை, பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிறதிலே மாத்திரம் அவர் மிகுந்த கவனம் உள்ளவராகவும் காணப்பட்டார். அப்போ அவருடைய மரணத்திற்குள்ளான மரணம் என்று சொல்லும் பொழுது உலகத்தின் எந்த காரியமும் என்னை மேற்கொள்ளாதபடி, இல்லைன்றால் இயேசு கிறிஸ்து அவருடைய மரணத்துக்குள் போகும் பொழுது உலகத்தின் எந்த அதிகாரமும் அவரை மேற்கொள்ளவே இல்லை. பிதாவின் சித்தம் மாத்திரம் அவர் செய்து முடிப்பதில் மிகவும் முனைப்பாக இருந்தார். அதை அவர் நிறைவேற்றி முடித்தார். இப்பொழுதும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகிறதான ஒரு அனுபவம் நமக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதன் வழியாய் நான் கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதை கடந்து போவதற்கு தேவ ஆவியானவரை எனக்கு உதவியும் செய்கிறார். அப்படி நான் செய்யாமல் கிறிஸ்துவின் மரணத்தை மாத்திரம் நான் கொண்டாடுவேன் என்று சொன்னால், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை மாத்திரம் நான் அதை மேன்மையாக பார்ப்பேன் என்று சொன்னால் அதுல ஒரு அர்த்தம் இல்லை. இங்கே அழகாய் சொல்லுகிறார், அவருடைய மரணத்திற்கு ஒப்பான நான் மரணத்திற்குள்ளாகி அப்படின்னு சொல்லப்பட்டது மாத்திரமல்ல, எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு இருப்பதற்கு தகுதியாக இருக்கும்படிக்கு அடுத்த வசனம் சொல்றது, அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். எவையெல்லாம் லாபமாக மகிமையாக எண்ணப்படுகிறதோ அவையெல்லாம் நஷ்டமாக எண்ணுகிற ஒரு அனுபவம் நமக்கு வர வேண்டும். அது ஒரு சுலபமான ஒரு காரியமாக இருப்பது இல்லை. ஆனாலும் பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்முடைய பலவீனங்களில் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சலோடு விண்ணப்பம் பண்ணுகிறதான தேவ ஆவியானவர் அதை நாம் மேற்கொள்ளும்படியான ஒரு கிருபையை என்ன செய்கிறார், தருகிறார். லாபமான அனைத்தையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறதான ஒரு காரியம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலைக்கு நான் போகிறதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஒரு உச்சமாக இருக்கிறது. நான் கிறிஸ்து மரணத்திற்குள் போகும் பொழுது அவரிடத்தில் ஒன்றுமே இல்லை இழப்பதற்கு, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். கிறிஸ்துவின் மரணத்தை பார்க்கும் பொழுது அவரிடத்துல கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை, எல்லாவற்றையும் கொடுத்தார். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, அவருக்கு மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தவராகி இருந்தார் என்று சொன்னார். எல்லாவற்றையும் அவர் கொடுத்தார். அவர் எல்லாவற்றையும் கொடுத்தார். அப்படி கொடுத்துதான் சிலுவையிலே அவர் ஜெயம் எடுத்தார். அவர் சிலுவையில நம்ம பார்க்கும் பொழுது எல்லா துரைத்தனங்களும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அவர் மரணத்துல எல்லாவற்றையும் இழந்தார், எல்லாவற்றையும் மீட்டுக் கொண்டார். எனக்கும் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி என்று சொன்னால் அவர் போனதான பாடுகளுக்குள்ளாக என்னையும் கர்த்தர் கொண்டு போகிறார். ஆனால் அவருடைய ரத்தம் சிந்ததை போல என்னுடைய ரத்தம் சிந்தது இல்லை. அது வேறே ஒரு காரியம், எனக்கு வேறே ஒரு காரியம் இருக்கிறது. ஒருவேளை ரத்தம் சிந்தினாலும் அது கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தலுக்கு ஈக்குவலாய் வரபோது இல்லை. ஆயினும் தேவ சித்தத்தை செய்வதில் நான் என்னுடைய மரணத்திற்கு, அவருடைய மரணத்திற்கு உள்ளாக என்னுடைய மரணம் போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நான் இறந்து போவதை குறித்து வெளியரங்கமான இறந்து போவதை அல்ல, ஆவிக்குரிய மனுஷன் இல்லை என்றால் பழைய மனுஷன் செத்து போவது அவசியமாக இருக்கிறது.
ஆவிக்குரிய மனுஷன் எல்லாவற்றையும் இழக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எவையெல்லாம் அவனுக்கு மேன்மையாக எண்ணப்படுகிறதோ அவையெல்லாம் நஷ்டம், குப்பை. ஒரு மனுஷன் ஒரு நஷ்டத்தையும் குப்பையும் பார்க்க எப்படா அதுல இருந்து வெளியே போகலாம்னு நினைப்பானோ, அப்படியே இந்த உலகத்தின் எல்லா நன்மையான காரியங்களையும் இயேசு கிறிஸ்து எனக்காக அவர் எல்லாவற்றையும் இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார் எனக்காக, எனக்காக. இப்ப நானும் அவரை போல நான் பங்குள்ளவனா இருப்பேன் என்று சொன்னால் உயிர்த்தெழுந்தலின் வல்லமையிலும் எனக்கு ஒரு பங்கு உண்டு. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானவேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினாலே நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன், ஆசையாய் தொடர்கிறேன். உலகப்பரமான மனுஷனால அது ஆசையாய் தொடர முடியாது. வனாந்தரத்தின் வழியாய் போகும் பொழுது அது ஆசையை தொடர முடியாது. இயேசு கிறிஸ்துவுக்கு பின் மரணத்திற்கு ஒப்பான ஒரு மரணத்துக்குள் நான் போக வேண்டும் என்று சொன்னால் அதை ஆசையாய் தொடர வேண்டும் என்கிற அனுபவத்துக்கு நான் வர வேண்டும். அது எப்படி வரும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு மனிதன் விட்டு கொடுக்கும் பொழுதுதான் வரும். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியில் நிறைந்தவராய், வேதம் சொல்லுகிறது, ஸ்தேவான் பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாய் அவனை கல்லெறியும் பொழுது அவன் பரலோகத்தை நோக்கி பார்க்கிறான், இயேசு நிற்கிறதை அதை காண்கிறான். மரணத்திற்குள்ளான மரணத்துக்கு ஒப்பாய், அவருடைய மரணத்திற்குள்ளான ஒரு மரணம். ஸ்தேவான் அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். மீண்டும் அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பிலிப்பியர் 3:10 இந்த நடுப்பகுதியை நான் வாசிக்கிறேன். அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாய் இருக்கும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். ஸ்தேவான் அப்படிதான் இருந்தான். அவன் எதை பத்தியும் கவலைப்படலை. இந்த கவுன்சிலுக்கு முன்னாடி நிப்பாட்டுறாங்க, அவன் எதை குறித்து கவலைப்படலை. கல்லறிந்து கொல்ல போறாங்க, அதை பத்தி கவலை இல்லை. அவனுக்கு வேணும் கிறிஸ்துவின் மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி. அந்திரியாவை குறித்து வல்லுநர்கள் சொல்றாங்க, அவன் சிலுவையை மேன்மையாக தழுவி கொண்டான். ஓ, உன்னை நான் ஆசையாக வாஞ்சித்து நான் நாடினேன் அல்லவா அப்படின்னு ஒரு கவிதை போல அவன் பாடுகிறான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கிறிஸ்துவின் மரணத்தை போல அநேக நீதிமான்கள் தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தார். அந்த மரணத்தை போலவே இவர்களும் மரணத்துக்குள்ளாக கடந்து போனார்கள். ஒப்பான மரணம், கிறிஸ்துவின் மரணம் வேறு, ஆயினும் அந்த மரணத்திற்கு ஒப்பான ஒரு மரணத்திற்குள்ளாக ஆதி அப்போஸ்தலர்கள் கடந்து போனார்கள், சீஷர்கள் கடந்து போனார்கள். அதே போல நாமும் அதற்கான ஆயத்தத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? என் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். என்ன ஆனாலும் சரி, ஒரு பெரிய இழப்பு வந்தாலும் இது எனக்கு இழப்பாவே இருப்பதில்லை. காரணம், என் தேவனுடைய மகிமைக்கு ஒப்பாய் இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை, என் தேவனுடைய அன்புக்கு ஈடா இந்த உலகத்துல ஒன்றுமில்லை என்கிறதான ஒரு நிலைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மளை கூட்டிக் கொண்டு போகிறார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நான் அடைந்தாயிற்று என்று எண்ணாமல் நான் ஆசையாய் தொடர்கிறேன். எனக்கு ஒரு காரியத்தை வச்சிருக்கிறார், அதை நான் முடிக்கிற வரைக்கும் நான் ஆசையா ஓடிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு வைத்திருக்கிற திட்டத்தை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு அழைப்பை வச்சிருக்கிறார், என்ன நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார், அதை நான் முடிக்கும் வரைக்கும் நான் ஆசையாய் தொடர்ந்து ஓடுவேன். அது முட்கள் நிறைந்த பாதையா இருந்தாலும், கரடு முரடான பாதையா இருந்தாலும், அவை எவையாலா இருந்தாலும் சரி, செங்கடல் வந்தால் என்ன, யோர்தான் வந்தாலும் என்ற எனக்கு ஒரு பாதை வைத்திருக்கிறார். அது ராஜரீக பாதை. அதை நான் வழியா நான் கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாய் உலக மனுஷன் பார்வையில இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் பொழுது அது ஒரு தோல்வியை போல காணப்பட்டது. இல்லை, கர்த்தர் அங்கதான் ஜெயத்தை எடுக்கிறார். 13ஆம் வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி ஓடுகிறேன். நீங்க நான் அந்த இலக்கை நோக்கி ஓடுகின்றோமா? அப்படி ஓடும் பொழுது நான் மற்றவரை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு ஒரு இலக்கு இருக்கு, அதில் நான் போய்கிட்டு இருக்கிறேன். போவதற்கு என்னுடைய பலனால முடியாது, இந்த மனுஷனால அது மாம்சமும் ஒண்ணுக்கு உதவாது. இயேசு சொல்லுகிறார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாரு. அப்ப நான் ஓடுகிறதும் எல்லாமே அவருடைய பலத்தினால. ஆனால் ஒன்று செய்கிறேன், எல்லாத்தையும் மறந்துட்டேன். அவருக்காக என்ன நன்மை செஞ்சதை கூட நான் மறந்துட்டேன். அது சின்ன நேரம் விழுந்த பாவம் அதையும் நான் மறந்தேன். எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்னை இயக்குகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் உயிர்த்தெழுதலின் மகிமையை நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால், அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாய் போவதற்கு நான் வாஞ்சிக்கிறேன், அதை தொடர்கிறேன். அதற்காக நான் விட்டு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவரே, நான் விட்டு கொடுக்கிறேன், என்னை எடுத்து பயன்படுத்த, என்னை நீர் உபயோகப்படுத்தும், நீ சொல்வதை போல, நீ நினைப்பதை போல என்னை வணையும் ஆண்டவரே, நான் விட்டு கொடுக்கிறேன், என்னை விட்டு கொடுக்கிறேன் என்று சொல்வீர்கள் என்று சொன்னார். அன்று பிதாவாகிய தேவன் குமாரனை உயர்த்தினதை போல கிறிஸ்துவுக்காக தன் சபையை உயர்த்த இருக்கிறார். சபையின் பங்குள்ளவர்களாகிய நீங்களை உங்களையும் கர்த்தர் உயர்த்துவாராக. லாபமான அனைத்தையும் நஷ்டமும் குப்பையும் எண்ணுகிறதான ஒரு அனுபவம் நமக்கு உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். God bless you.